ஹலோ வணக்கம் friends, welcome to Jaffna Siva's vlog. என்னென்றால் இது யூடியூப்லேயே இது வரைக்கும் ஒரு ஆள் செய்யாத கண்டென்ட் உண்டு. பட்ட கையில் வித்தியாசம் பட்டம் இருக்கு, இதுக்கு பேர் கட்டுக்கொடின்னு சொல்றது. எங்களோட சப்ஸ்கிரைபர் தான் எங்களோட அந்த பட்டக்கடை வீடியோவில் அடிச்சு அடிச்சிருந்தார்கள் கமெண்ட், இந்த கட்டுக்கொடி டெமோ காட்ட சொல்லி. சப்ஸ்கிரைபர் அவர் ப்ரோண்ட நேம் வந்து வசி எண்பத்தெட்டு, அது ஐடி. அவர் கேட்டதுக்காக சப்ஸ்கிரைபர் கேட்டால் கட்டம் சேர்த்தானே வேணும், அவருக்காக நான் கட்டுக்கொடி சேர்த்து செஞ்சு ஒரு டைம் இல்லை. அங்கட ப்ரோ கேட்டதுக்காக பின்ன நான் இந்த கட்டுக்கொடி எங்கே இருக்குன்னு தேடி பார்த்தா இங்கே இப்போ தூரம் கட்டுறே இல்லை. எல்லாரும் இந்த பொங்கல் நெருங்கினால கொக்கு பட்டம் கட்டுறதுல கொஞ்சம் மகள் பிஸியாக இருந்துச்சுன்னா அப்போ இல்லை. கடைசியாக பார்த்தா உடுப்பிட்டி சந்தையில் ஒரு ஐயா அவர்கிட்ட கிடைச்சிது இந்த கட்டுக்கொடி. அங்கே அங்கே மட்டும் தான் இருந்தது. இந்தியாவில் கட்டுக்கொடின்னு சொல்றது. அங்கால வந்து என்னன்னு சொன்னால் சில பேர் தேங்காய் பட்டம்னு சொல்லி நம்ம அப்போ இது வந்து நல்ல வடிவ ஆடுமான்னு சொல்லி நான் இது ஃபர்ஸ்ட் டைம், இது லைஃப்ல நானே ஃபர்ஸ்ட் டைம் தான் ஏற்றுறேன். அப்போ நான் அவர்கிட்ட ஐயாட்ட ஓட பண்ணி எடுத்தேன். எடுத்து முச்செல்லாம் முச்சை மூன்று முச்செல்லாம் நான் அதுக்கு காற்று கேட்ட வேணா செட் பண்ணி இருக்கணும். செட் பண்ணி கொஞ்சம் ஏற்றினோம். ஏற்றினா என்ன பிரச்சனைனா பட்டம் நல்லா ஏறிக்குது. ஆனால் இந்த காற்று வந்து கொஞ்சம் தெரியும் உங்களுக்கு, கடற்கரையில காற்று மழையுமா இருக்கு. என்ன நடக்குன்னா இந்த காற்று அடிக்கடி கூடுது குறையுது. அப்போ நாங்கள் ஒரு மாதிரி முச்சை செட் பண்ண செட் பண்ண படம் படம் ரெஸ்பான்ஸ் வேற மாதிரி இருக்குது. இப்போ ஆக முச்சியை கொஞ்சம் லூஸ் ஆகட்டும், ஆக குத்தி விழுகிற கட்டத்துக்கு போகுது. டைட் பண்ணால் நார்மலாக நிற்குது. இப்போ சரியா அந்த ஆறரை இதை வந்து எடுக்க ட்ரை பண்ணோம். ஆனால் ஓரளவுக்கு அந்த எஃபெக்ட் கிடைச்சிது. அந்த வீடியோ அட் பண்ணுறோம் பாருங்க. I think நம்ம ப்ரோ வாசி எயிட்டி எயிட் உங்களுக்கு கேட்டது ஓரளவுக்கு கிடைச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த மழையால பட்டவங்களுக்கு பல டேமேஜ் ஆயிட்டுது. அதுதான் கட்டுக்கொடி. அந்த கட்டுக்கொடி சம்பந்தம் வந்து ஐயா சொன்ன வீடியோ நான் போடுறேன். அதே மாதிரி எல்லாருக்கும் மறக்காம பாருங்க. நிறைய விஷயம் ஷேர் பண்ணி அப்படி கட்டுறேன்னு சொல்லி. அதே மாதிரி இந்த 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 வீடியோல இன்னொரு பட்டம் வித்தியாசமான பட்டம் உண்டு எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு அட் பண்ணிக்கிறேன். அது இந்த ஃபேவரட் பட்டம் உண்டு. அதே மாதிரிக்கா பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, அப்படியே மறக்காம சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது மாதிரி நிறைய வீடியோ பார்க்குறேன். இதுதான் கட்டுக்கொடி. சில பேர் ரெண்டு தான் கேள்விப்பட்டிருப்பீங்க. எந்த வழக்கங்களால இந்த கட்டுக்கொடி பற்றி சின்ன டாக்குமெண்ட் பண்ணதில் சந்தோஷம். எல்லாருக்கும் thank you. இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னா உடுப்பிட்டி சந்தையிலேருந்து நூறு யார் தள்ளி மதுரை போகிற ரோட்ல நிற்கிறோம். ஐயா ஏற்கனவே எல்லாருக்கும் தெரியும், நிறைய பேர் ஐயா அப்படி முழுக்க சொல்லிட்டாங்க, சொல்றதுக்கு இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் ஐயா பட்டத்துல ஒரு கோட் ஃபாதர். எனக்கு தேவை என்னன்னு சொன்னால் இந்த கட்டுக்கொடி சம்பந்தமான விஷயம் வேணும். அதாவது இந்த பட்டம் நிறைய பேருக்கு என்னன்னே தெரியாது. இந்த விஷயத்தை நான் டாக்குமெண்ட் பண்ண விரும்புறேன். அதால் ஐயா உங்களுக்கு கட்டுக்கொடி சம்பந்தம் என்ன தெரியுமோ அவ்வளோ விஷயத்தையும் உங்களுக்கு இருக்கா சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க, சொல்லுங்க.
கட்டுக்கொடி தம்பி முந்தின அகல் இதை தான் விரும்புகிற.
ஆ ஆ
இப்போ தற்போதைய இளம் மட்டங்கள் இதை விரும்புகிறோம் இல்லை, இதை தெரியாது.
ஆ தெரியாது மெயின் என்ன?
ஏறி நின்றா தான் இது இந்த வடிவு தெரியும்.
ம்
இப்போ நாங்கள் இப்போ ஒரு பழத்தை திண்டா தானே அது தெரியும் ருசி.
ஆ ஆ
அது மாதிரி இது ஏறி நின்றா தானே இது இந்த வடிவு தெரியும்.
வடி தெரியும்.
இதெல்லாம்
ம்
நடு தலை அஞ்சா பொறிச்சு மூன்று பங்கை மேலே விட்டு ரெண்டு பங்கை கீழே விட்டு குறுக்கு தடி வச்சு கட்டுவோம்.
ம் விட்டு கட்டுறது.
ம்
அது சரி. இப்போ கீழே இந்த வளையத்தின் நீளம் என்ன மாதிரி
அது அந்த சேப்புக்கு தக்க அளவாக போட்டுக்கொள்ளலாம்.
அளவா நாங்கள் போட்டுக்கொள்ளலாம் என்ன? போட்டுக்கொள்ளலாம். ஓகே,
அந்த வடிவத்துக்கு தக்க போடலாம். ஆகலம் கூட போட்டாலும் வடிவு இல்லை.
போட்டுக்கொள்ளலாம். இந்த பட்டத்தின் சிறப்பாக இந்த ஆட்டம் தான்.
ஆடுறது தான் பார்க்க வடி.
அப்ப நீங்க வந்து ரெண்டு விண்ணெல்லாம் போட்டு ஏற்றி இருக்கிறீங்களே என்ன?
ஓ, நான் இல்லை, நானே தின்னேன்.
சரி. ஆ அப்ப இந்த விஷயத்தை நான் அந்த கையாட்ட இருந்து இதை கேட்டு தெரிஞ்சவங்களுக்கு இன்றைக்கு நான் பின்னாடி ஏற்றி கரெக்டாக என்ன வேண்டாம் எல்லாரும் ஷேர் பண்றேன். பார்ப்போம், அடுத்த சீசனுக்கு நான் கட்டி ட்ரை பண்றேன். எங்களுக்கு இந்த பெருமதியான தகவலை எங்களுக்கு பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி ஐயா. Thank you so much.
Okay, let's go.
இதுதான் நான் சொன்ன அந்த வித்தியாசமான பட்டம். இதெல்லாம் சொக்க பிராந்தன்னு சொல்லி அது வந்து இந்த பிராந்த பட்டம் இருக்குது. ஆனால் சொக்கு இருக்குது மேலே பாருங்க, சொக்கு மாதிரி. இதுக்குள்ள காற்று பிடிக்கிறாள். இது நல்லா மேலே உயரத்தில் போய் பறக்கும் நல்லா. இது எனக்கு ஒரு பிடிச்ச ஃபேமஸான பட்டம். சின்ன ரெண்டு மூணு தரம் கட்டிக்கிறேன். இது யாரும் நீங்கள் யோசிப்பீங்க, நான் தான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னே எடுத்தது. ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Thank you.